அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பிருகு நந்தி நாடியில் உப கிரக சேர்க்கையை நம்ம பார்க்கலாம். பிருகுநந்தி நாடியில் மூன்று விதிமுறைகளில் இரண்டு விதிமுறைகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மூன்றாவது விதிமுறைகளில் உப கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கிரகத்திற்கு திரிகோணம் அப்படின்ற ஒரு அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3, 7, 11 இந்த இடங்களில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னா அதுதான் உப கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கிரக சேர்க்கை அப்படிங்கும்போது 1, 5, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் கிரக சேர்க்கையாகவும், அதே மாதிரி தன்னுடனே இணங்கி இருக்கக்கூடிய கிரகங்களையும் கிரக சேர்க்கையோடு நம்ம எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகத்திற்கு 2, 12 இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையும் நம்ம இரண்டாவது விதிமுறைகளில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்போது இது உப கிரக சேர்க்கை. எதிர் கிரக சேர்க்கை அப்படிங்கும்போது ஒரு கிரகத்திற்கு 3, 7, 11 இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் கட்டாயம் அந்த கிரகத்திற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தத்தான் செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது இது எதிர்காலத்தில் அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது அந்த கிரகம் எந்த மூன்றாம் இடத்துல என்ன கிரக அமைப்பு பதிவாகி உள்ளதோ அதன் அடிப்படையிலான செயல்பாடுகள் நடப்பதற்கான ஒரு விஷயமும், எதிர்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா பகை தன்மையையும், நட்பு கிரகமாக இருந்தால் நன்மையான பலன்களையும் செய்ய தகுந்த ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எதிர் கிரக சேர்க்கைகளில் நீங்கள் எடுத்து பலன் பார்க்கும்போது கட்டாயமாக நாம் பலன் சொல்வதில் மிக அற்புதமான ஒரு அமைப்பாக எடுத்து சொல்ல முடியும் அப்படின்றது தான். ஸோ நிச்சயமாக ஒரு கிரகம் கிரக சேர்க்கை ரீதியாகவும் உப கிரக சேர்க்கை ரீதியாகவும் சம்பந்தப்படும். அந்த காரக கிரக உறவின் வரலாறு, அவங்களுடைய வாழ்க்கை முறை, நன்மை தீமை அனைத்தையும் நம்மளால் எடுத்து சொல்கிறதுக்கு இந்த பிருகு நந்தி நாடி முறைகளில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ரெண்டு விதிகள்லையுமே அந்த கிரக அமைப்புகள் இல்லை, 1, 5, 9 இல்லாமல் கிரக சேர்க்கைகளும் இல்லாமல் உப கிரக சேர்க்கையும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா, எதிர் கிரக சேர்க்கையில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய ரியாக்ஷன் கண்டிப்பாக இந்த கிரகங்கள் எடுத்து பண்ணக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தான். பொதுவாகவே நம்மளுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படிங்கும்போது அந்த கிரக அமைப்புகள் லக்னத்தோடு பொருத்தி நம் அந்த கிரகத்திற்கு இந்த மூன்று விதிமுறைகளை பயன்படுத்தும் போது எந்த காரக உறவுக்கு எதன் அடிப்படையிலான நன்மை தீமைகள் நடைபெறும் அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக அதை உறுதியிட்டு காண்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இன்னும் கூடுதலான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் கிரக பெயர்ச்சிகளை நம்ம மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இந்த அமைப்புகள் ரீதியாகவும் இந்த பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பதிவுகளில் இந்த கிரகங்கள் கோச்சார ரீதியாக எதன் அடிப்படையில் அவங்க கிரக சேர்க்கை ரீதியாகவோ அல்லது உபகிரக சேர்க்கை ரீதியாகவோ அல்லது எதிர்கிரக சேர்க்கை ரீதியாகவோ சம்பந்தப்படுமானால் அதனுடைய தாக்கங்களும் கோச்சாரத்தில் இப்போது கரண்டில் அதை ஜாதகர் அனுபவிப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தையே தான் நம்ம தெள்ள தெளிவாக நுணுக்கமாக நாடி முறைகள்லாம் நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு எக்ஸாக்டாக நமக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்றது தான். இந்த எதிர்கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு கிரகம் தண்ணி இருக்குது, எந்த கிரக சேர்க்கையும் இல்லை, அது வந்து பலகீனமாக இருக்குது, அது பலனளிக்காதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துடவே கூடாது. சரிங்களா? அப்போ இந்த மூணு விதிகளை உட்படுத்தி அதனோடு நம்ம பலன் சொல்லும்போது பர்ஃபெக்டாக நம்மளால் அந்த பலன் சொல்லி அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து சேவ் பண்ணுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்க முடியும். பிருகு நந்தி நாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய அமைப்புகளில் இந்த விதிமுறைகளை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா லக்னத்தோடு பொருத்தி பார்க்கும்போது துல்லியமாகவும் கோச்சார ரீதியாகவும் கனெக்ட் பண்ணும்போது 100% எடுக்க முடிகிறது அப்படின்றது தான். ஏன்னா கட்டத்தை பார்த்த உடனே எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குது, இப்போ என்ன பதிவு நடந்துகிட்ருக்கு, அவங்க எந்த மாதிரியான தாக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத, அவங்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக துல்லியமாக காமிக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதா. இதுக்கு வந்து நம்ம வந்து பராசர முறைகளில் நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, எந்த தசை ஆரம்பிச்சிருக்கு, எப்போ ஆரம்பிச்சிருக்கு, எப்போ முடிஞ்சிருக்கு, புத்தி எப்போ ஆரம்பிச்சிருக்கு, எப்போ முடியுது அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த பிருகுநந்தி நாடி முறைகளில் கட்டத்தை பார்த்த உடனே அந்த கிரக அமைப்புகளை நம்ம இந்த விதிமுறைகளை பயன்படுத்தி எளிமையாகவே பலன் சொல்லவும் முடியும். அதுக்கேற்ற மாதிரியான பரிகாரங்கள், தீர்வுகளும் நம்மளால் கண்டிப்பாக கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். சரிங்களா? அப்போது இந்த பிருகு நந்தி நாடி முறைகளில் விதிகள் மூன்றும் முக்கியம். ஏற்கனவே 2 விதிகளை பார்த்துட்டோம், இது மூன்றாவது விதி. இதை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் இந்த பிருகுநந்தி நாடிகளில் பலன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்றது தான். நட்பு பகை அப்படிங்கிற விஷயந்தானே தவிர இந்த இடத்துல சுபர் பாவர் வேண்டியவங்க வேண்டாதவங்க அப்படின்ற அமைப்புகளே இங்கே வராது. ஸோ பிருகு நந்தி நாடி முறைகள் பிரகாரம் சின்ன சின்னதாக அடுத்தடுத்த வீடியோக்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் அளிக்கும் அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். மிக்க நன்றி. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.